Hi hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. உங்கள் செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels.com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிடப்படும். நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த கதையை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸ தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்புற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த கதையோட லிங்கை ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம கேட்டு ரசிக்க போற கதை தீவிகை அவள் வரையனல் அவன். என்னங்க தலைப்பு புரியலையா? அதையும் விளக்கிட்டா போச்சு. தீவிகை அப்படின்னா விளக்கால் ஒளிரப்படும் தீப ஒளின்னு அர்த்தம். நம்ம நாயகி சம்யுக்தா அப்படிப்பட்டவதான். வரையனல் அப்படின்னா காட்டுத்தீ. நம்ம நாயகன் கொஞ்சம் கரடு முரடானவன், எரிமலைக்கு தோழன். ஏன் அப்படி, என்னவா இருக்கும்? இதெல்லாம் வரப்போற அத்தியாயத்துல பார்க்கலாம். கதைக்குள்ள போகலாம் வாங்க. தீவிகை அவள் வரையனல் அவன், அத்தியாயம் 1. ரிசப்ஷன் பெண்ணிடம் தான் வந்த காரணத்தை கூறி கார்டை கொடுத்து காத்திருந்தான் ஆரவ். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார் என்றவள் காத்திருக்கும் அறையை சுட்டிக்காட்டி அமர்ந்திட கூறி போனை எடுத்து பேச ஆரம்பித்தாள். ஆரவிற்கு பொறுமை என்பதே குறைவு. அதிலும் வேண்டுமென்றே சீண்டப்படும் பொறுமையை உடனே களைந்து செல்வது அவன் சுபாவம். ஆனால் தற்போது இந்த பணிக்கு பின் இருக்கும் சிலரின் நம்பிக்கைக்காக காத்திருக்க துவங்கினான். ஆம், அவனுக்கு பின்னால் இருக்கும் தொழிலாளருக்காக தனது சுபாவத்தை கொஞ்சமே தளர்த்தி உள்ளான். ரிசப்ஷன் பெண் அமர சொன்ன இடத்தில் வந்தவன் நிமிர்ந்து அமர்ந்து கால் மேல் காலை போட்டு இடங்களை பார்வையிட்டான். காத்திருப்போர் நேரத்தினை கலை ரசனையாக மாற்றவே பிரபல ஓவியத்தினை பார்வைக்கு வைத்திருப்பார்கள் போல. ஆரவ் 6 அடி ஆண்மகன், முகம் அழுத்தத்துடன் இருக்கும் அவன் முடிவுகளைப் போலவே. ஆனாலும் அம்முகத்திற்கு மற்றவர்களை ஈர்க்கும் சக்தியும் உண்டு. கண்கள் செந்தனலாக காட்சியளித்து சினத்தை பிரதிபலித்தாலும் நங்கை மனம் அவனின் வதனத்தை தாங்கிதான் கண்பதிக்க முடியும். அத்தகைய வசீகரம், ஆளுமை. யாரின் பேச்சை கேட்டு முடிவெடுப்பவன் அல்ல. கண்ணால் கண்டு செவியால் கேட்டு உண்மை உணர்ந்து ஆராய்பவன். அன்பை கடலளவு காட்டுவதில் இருக்கும் அதே சுபாவம். பிடிக்கவில்லை என்றால் அதைவிட அதிகமாகவே வெறுப்பை வெளிப்படுத்துவான். இந்த இடத்து முதலாளிக்கு ரசனைதான் என்றவன் மனம் முதலாளி என்றதும் அதில் சுணக்கம் உண்டானது.
ச்சே, இந்த முதலாளினாலே இப்படித்தானா? காத்திருக்க வைக்கிறதுக்குன்னே பிறந்தவங்க. ஏன் சக மனுஷனை காத்திருக்க வைக்க அப்படி என்ன ஆனந்தமோ என்றவன் கண்கள் எரிச்சலை அடக்கி கொண்டது. இந்த டீல் கிடைத்தால் அவனை சார்ந்தவர்களை பொறுத்தவரை அரசு கான்ட்ராக்ட் கிடைத்ததற்கு சமம். ஆர்வம் மேலோங்கினாலும் நேரத்தை பார்த்தான். வந்து 1 மணி நேரம் தாண்டிவிட்டது. இவ்வளவு நேரமா காத்திருக்க வைப்பார்கள்? இன்னும் 10 நிமிடம் பார்ப்போம். அப்படியும் அழைக்கவில்லை என்றால் இந்த டீலை தானே வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சென்றுவிட வேண்டும். என்னதான் மற்றவர்களுக்காக என்றாலும் 1 மணி நேரம் போதும் என் குணத்தை பிடித்து நிறுத்த. அதற்கு மேல் இந்த ஆரவால் இயலாத ஒன்று. இப்படி ஆரவ் எண்ணிக்கொண்டிருக்க அவனின் அலைபேசி அழைத்தது. அதில் அன்னை சுபாங்கினிதான். தொடுதிரையை நகர்த்தி சொல்லுங்கம்மா என்றான் ஆரவ். என்னடா சொல்ல, எல்லாரும் பொண்ணு பார்க்க பொண்ணு வீட்டுக்கு பக்கத்துல வந்துட்டோம், நீ இன்னமும் வரல? காலையில என்ன சொன்ன? அம்மா நீங்க போங்க, டான்னு 4 மணிக்கு அந்த ஏரியா பழமுதிர்ச்சோலை கடைக்கு முன்னாடி வந்து நிப்பேன்னு சொன்னியா இல்லையா? வைஷ்ணவிக்கு வாட்ஸ்அப்ல இன்னமும் அந்த மேனேஜரை பார்த்து பேசவே இல்லைன்னு அனுப்பியிருக்க. இங்க பாரு ஆரவ், கல்யாணம் வேணா அது இதுன்னு திரும்ப ஆரம்பிச்ச என்னை உயிரோட பார்க்க முடியாது என்று எமோஷனலாக பிளாக்மெயில் செய்தார். அம்மா, நான் பொண்ணை கூட பார்க்க தேவையில்லை, நீ பார்த்தா போதும். தாலி கட்டுறது என் பொறுப்பு. கல்யாணம் வேணான்னு சத்தியமா சொல்ல மாட்டேமா, போதுமா? தாராளமா பொண்ணு பாருங்க, பிடிச்சிருந்தா தட்டை மாத்திக்கோங்க, நாள் குறிங்க. இந்த எமோஷனல் பிளாக்மெயில் எல்லாம் கேட்டு நான் என்ன பயப்படுறாளா? எனக்கு பிடிக்கலன்னா தரகர வீட்டுல கால் எடுத்து வைக்க விடுவேனா என்ன? நான் மாற மாட்டேன். பொண்ணை நீங்களே முடிவு பண்ணுங்க. என்னைய கேட்டா என் சுச்சுவேஷன் என்னன்னு சொல்லுங்க என்றான். சரி ஆரவ், நாங்க அப்ப பொண்ணு வீட்டுக்கு போறோம், நல்லதா பேசி முடிச்சுட்டு போன் போடுறேன் என்று சுபாங்கினி தன் மகனிடம் கூறினாள். வைஷ்ணவி, என் பையன் பேசினத கேட்டுச்சா? பொண்ணு வீட்டுக்கு போகலாம் என்று கர்வமாக மொழிந்தார் தன் மகளிடம். ஆரவ் போனை எடுத்து வைத்து நிமிர, மேம் உங்களை வர சொன்னாங்க சார் என்றாள் ரிசப்ஷன் பணிப்பெண். என்ன மேமா? ஆரவிற்கு வியப்பாக இருந்தது. ஆமா சார் என்று கதவை சுட்டி காட்டி அவளிடம் சென்று அமர்ந்தான். பணிப்பெண் போனை எடுத்து பேச ஆரம்பிக்க ஆரவ் வியப்பிலிருந்து கலைந்தவன் சாதாரணமாக மாறினான். இந்த காலத்தில் பெண் விமானம் ஓட்டுகின்றாள், ஏவுகணை விடுத்து விண்ணிற்கு பறக்கின்றாள். அப்படி இருக்க கட்டிட பிரிவில் இருப்பது அப்படி என்ன அதிசயம் என்று நடந்தான். கதவை திறக்க ஏசி அறைக்குள் சில்லென்ற இதம் அதிகமாகவே இருந்தது. உள்ளே வந்தவன் திரும்பியிருந்த அந்த பாவையின் முகம் காண்பதற்குள் அங்கிருந்த பெயர் பலகையை கண்டான். மிஸ் சம்யுக்தா சுவாமிநாதன் என்று பள்ளீர் எழுத்துக்கு பின் படிப்பை வரிசைப்படுத்தி இருந்ததை பார்த்ததும் அதே நொடி சம்யுக்தா திரும்பவும் சரியாக இருந்தது.
Take your seat mister Aarav Krishna. Sorry, உங்களை அதிக நேரம் காத்திருக்க வச்சுட்டேன் என்று சிறுமி பேசினாள் அவள். அவனோ, இது எப்பவும் நடக்கிறது தானே, முதலாளிங்க தனக்கு கீழே இருக்கிறவங்களை காத்திருக்க வைக்கிறது என்று இந்நேரம் வரை காத்திருக்க வைத்ததற்கு குட்டு வைத்தே பதில் தந்தான். ஆரவ், உங்க மாடல் பார்க்கலாமா என்று கேட்டதும் தனது லேப்டாப் மூலமாக காட்டினான். விளக்கமும் அளித்தான். சம்யுக்தா தனது பேப்பர் வெயிட்டை உருட்டி கொண்டே, ஓகே ஆரவ், யோசிச்சு எங்க கம்பெனிக்கு செட் ஆனா ஒப்பந்த கடிதம் அனுப்புறோம். You can go now என்று கணிப்பொறி திரையில் பணியை மேற்கொள்ள ஆரவிற்கு அது எரிச்சலை தர எழுந்து வெளியேறினான். அவன் எழுந்த கணமே நாற்காலி 2 அடி பின் நகர்ந்து அவன் சினத்தை மொழிந்துவிட்டே சென்றது. அதை சம்யுக்தா பெரிதாக எண்ணவில்லை. டையை மெல்ல தளர்த்தி லிப்டில் இறங்கியவனின் சினமோ மேலேறிக்கொண்டே இருந்தது. கூடுதல் நேரம் அங்கே இருந்திருந்தால் சம்யுக்தாவை அறைந்திருந்தாலும் ஆச்சரியப்படுவதில்லை. திமிரு, உடம்பெல்லாம் திமிரு என்றது அவனின் அழுத்தமான உதடுகள். இன்றே ஒப்பந்தமாகி நாளை பணியாட்களோடு பகிர்ந்து மகிழ்வை காணத்தான் தனக்கு பெண் பார்க்கும் படலத்திற்கு கூட போகாமல் இங்கு வந்தது. ஆனால் ஏமாற்றம். சாந்தோம் சர்ச் அருகே இருக்கும் கடற்கரையில் காரை பார்க் செய்துவிட்டு கடலை நோக்கி நடந்தான். ஆரவ் கைகள் மணலில் தன் கரங்களால் குத்தி சினத்தை தணிக்க சில நேரம் கழிந்து மணலில் சின்னதாய் ஒரு வீட்டை கட்டி முடித்தான். எப்பொழுது இது நடக்கும்? மணலில் கை சென்றாலே ஆரவ் மணல் வீட்டை கட்டி விடுவான். இன்றும் கட்டிவிட்டு தன் போனில் அதனை படம் பிடிக்கும் சமயம் எங்கிருந்தோ வந்த பந்து அவ்வீட்டை கலைத்தது. பந்து வந்த திக்கை பார்க்க அங்கே ஒரு சிறுமி ஆரவின் செந்தனல் கண்களைக் கண்டு அஞ்சி பயந்து பிஞ்சு கரத்தால் முகத்தை மூடி தன் கையின் இடுக்கு பகுதியில் அவனை கண்டாள். கடலில் தனது பிம்பத்தை மறைக்கும் அந்த செவ்வானம் போல இருந்த ஆரவ் தன்னை கண்டு அஞ்சும் அந்த சிறுமியை அழைத்து பந்தை கையில் கொடுத்தான். சாரி அங்கிள் என்று கையை பிடித்து அச்சிறுமி உரைக்கவும் மண்டியிட்டு இட்ஸ் ஓகேமா என்றவன் உதடு சின்னதாய் முறுவல் தர அதில் அவன் அன்பு மனம் கண்டுவிட்டாளோ என்னவோ சிறுமி அச்சமின்றி வண்ணத்து பூச்சியாய் பறந்து ஓடினாள். நேரமாகவும் வீட்டுக்கு புறப்பட்டான். கதவை திறந்து அவன் பாட்டுக்கு அறைக்கு செல்ல முயன்றவனை, நில்லுடா, என்ன ஏதுன்னு கேட்காம போனா என்ன அர்த்தம்? வைஷ்ணவி சொன்னது போலதான் நடந்துக்கிற என்று சுபாங்கினி பேசவும் புரியாது விழித்தான். அதற்கு பிறகு பெண் பார்க்கும் படலம் சென்றார்களே என்று நினைவு வரவும், உப்ஸ் சாரிமா, என்ன பதில், நான் வரலன்னு ஏதாவது பேசிட்டாங்களா என்றான். ஒன்னும் இல்ல, உன்னை போட்டோலயே பிடிச்சிட்டான். என்ன நாங்களும் பொண்ணை பார்க்க முடியல, போட்டோல தான் பார்த்தோம். அவ ஆபீஸ்ல திடீர்னு இருக்க வேண்டிய சூழ்நிலையா போன் பண்ணி எங்ககிட்ட சாரி கேட்டா. போட்டோ மட்டும் கொடுத்தாங்க, நாங்க அவளை போட்டோல தான் பார்த்தோம். மத்தபடி பேரண்ட்ஸ்க்கெல்லாம் பிடிச்சிருந்தா தட்டை மாத்த சொல்லியிருக்கா. போட்டோலே நல்லா தான் இருந்தா.
ஐயோ அம்மா, இப்படி சொன்னா எப்படி? அண்ணாவுக்கு பொண்ணோட போட்டோ காட்டுங்க என்று வைஷ்ணவி கூறவும் சுபாங்கினி ஒரு கவரை எடுத்து கொடுத்தாள். போ, ரூமுக்கு போய் நிதானமா பாரு, நாளைக்கு சொல்றோம் சம்மதமா இல்லையான்னு டைம் கேட்டுட்டு வந்திருக்கோம் என்றதும் வாங்கி கொண்டு வந்தான். தனது அறைக்கு வந்ததும் அதனை தூக்கி எறிந்தான். அவள் மேல் இருக்கும் சினம் அன்னையிடம் காட்டுவதா? ஏற்கனவே பட்டவை வடுவாக இருக்கும் பொழுது என்றவனின் மனம் குமைந்தது. குளித்து முடித்து வந்தவன் கவரை தூர எறிந்தான். அதனை பார்க்க விரும்பாதவனாக கல்லாக நின்றான். ஆனால் அந்த கவர் கல் இல்லையே, சாதாரண பேப்பர் அல்லவா? ஃபேனின் ஓட்டத்திற்கு பறக்கச் செய்து அவனின் கால் அருகே வந்து தஞ்சமடைந்தது. காலால் அதனை தள்ளிவிட்டு பெருமூச்சொன்றை வெளியிட்டு திரும்பி பார்க்க மீண்டும் அவனின் காலில் வந்து படபடத்தது. வேண்டா வெறுப்பாக எடுத்து எரிய செல்ல அதுவோ வாய் திறந்து புகைப்படத்தை அவன் அருகே விழ வைத்துவிட தலைகீழான பிம்பத்தை தாங்கிய அப்புகைப்படம் எடுத்து திருப்பினான். இது இது அவல்ல என்றவன் மனம் அன்னை சொன்ன பெண்ணும் அலுவலகத்தில் எதிர்பாரா பணி காரணமாக வர இயலாத சூழ்நிலை காதில் மீண்டும் எதிரொலிக்க போட்டோவை பார்த்தான். அழகான மங்கைதான், நிச்சயம் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆனால் ஆரவ் போன்றவனின் மனதில் அப்படி ஒன்றும் அதிர்வை உண்டாக்கவில்லை. ஏனென்றால் அப்பெண்ணின் செயலால் இருக்கலாம். தூக்கி விட்டெறிந்தான். அவனின் அலங்கார கண்ணாடி மேஜையில் சென்று விழுந்தன அப்புகைப்படம். கதவு தட்டும் சத்தம் வர அன்னையாகத்தான் இருக்கும் என்று மனதில் திருமணத்தை பற்றிய முடிவில் பதிலுரைக்க வேண்டுமே என்று அலுத்து கொண்டு திறந்தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையின் அத்தியாயம் பிடிச்சிருக்கா? மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு கதை பிடிக்குமா? அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யலனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன் தவறாம வரும். அடுத்த அத்தியாயத்துல மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பும் ஆதரவும் வேண்டி விடை பெறுகின்றேன். இது உங்க Praveena Thangaraj ஆடியோ நாவல். நான் உங்கள் RJ Shobana. Thank you friends.